Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம ரவா கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி. இதுக்கு பாருங்கள், கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, வெங்காயம் இதெல்லாம் நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரவை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு கப் ரவை எடுத்திருக்கோம். இந்த மாதிரி கப்பில் ஒரு கப் ரவை எடுத்திருக்கோம். அதை நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக வறுக்கும் போது அந்த ரவையுடைய பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும் நமக்கு. நம்ம உப்புமா செய்யும் போது நல்லா மணமாகவும் இருக்கும், மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். அதனால் நம்ம நல்லா ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அது ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ நம்ம பேன் வச்சுட்டு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இந்த ரவா கிச்சடிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஆயில், கொஞ்சம் நெய் இதெல்லாம் நம்ம சேர்க்கும் போது தான் ஹோட்டல் ஸ்டைலில் உள்ள நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதில் நான் அரை ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த உடனே நம்ம வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணது ஒன்று சேர்த்துக்கலாம். இது நல்லா பொடிசாவே நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப ப்ரௌனாலாம் நமக்கு வதங்க தேவையில்லை. லைட்டாக வதக்கிட்டா போதும். நம்ம எல்லாம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடுறதுனால லைட் லைட்டாக வதக்குனாவே போதும். இப்போ முந்திரி 15 சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். லைட்டாக எல்லாமே நம்ம குயிக்காக இதை நம்ம வதக்கி எடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறமா தண்ணி சேர்க்கலாம். பாருங்கள், பச்சை மிளகாய் கீறிட்டு 2 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கோம். இந்த ஒரு கப் ரவைக்கு நமக்கு காரத்துக்கு 2 மிளகாய் போதும். இப்போ இஞ்சி ஒரு அரை இஞ்சி இஞ்சை வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சின்ன சின்ன தக்காளி தான் இருந்தது, அதனால் 3 தக்காளி சேர்த்துருக்கோம். கட் பண்ணிவிட்டு அந்த தக்காளி சேர்த்துருக்கோம். பெருசாக இருந்தால் 2 போடுங்க. இப்போ இதுவும் லைட்டாக வதங்கணும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளெல்லாம் நம்ம சேர்க்கலாம். 10 பீன்ஸு, 2 கேரட்டு, பச்சை பட்டாணி ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விடலாம். இப்போ கொஞ்சம் இது ஒரு 2-3 மினிட்ஸ் நமக்கு, ஒரு 3 மினிட்ஸ் நமக்கு இது வதங்கட்டும். அப்படியே அது நம்ம லைட்டாக ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வதக்கிறதுக்குள்ளார அந்த வெஜிடபிள்ஸ் கரெக்டாக வந்துடும், நமக்கு வதங்கி வந்துடும். லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம இந்த கிச்சடிக்கு வேண்டிய சால்ட் இப்போ நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக நம்ம 2 ஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்துக்கலாம். இதில் இது கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு 4 மினிட்ஸ் நம்ம அப்படியே கிளறி விட்டுட்டே இருந்தாவே போதும், வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த ரவைக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் ரவை எடுத்திருக்கோம். அந்த 1 கப் ரவைக்கு அதே கப்பில் 4 கப் தண்ணி. இப்போ சுடு தண்ணி தான் நான் சேர்த்துருக்கோம். இதில் சீக்கிரமாக அது கொதி வந்துடும், அதனால சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கோம். இப்போ அது கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவை சேர்த்துக்கலாம். இதில் 1 கப் ரவைக்கு 4 கப் தண்ணி சேர்த்துருக்கோம் நம்ம. இப்போ அந்த ரவையும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பாருங்க, நல்லா கிச்சடி வந்து கலர்ஃபுல்லாக நமக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து இதில் வந்து நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம லெமன் ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சிட்டு அந்த ஜூஸ் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ ரவையும் அவ்வளோதான், நம்ம கலந்து விட்டுட்டு இருக்கும்போதே ஒரு 4 மினிட்ஸ் அப்படி நம்ம வச்சுட்டா போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான கிச்சடி, rava kichadi ரெடி ஆயிடுச்சு. டிஃபனுக்கு ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் இது. நீங்களும் செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Happy Traditional சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.